பெரிய போர்டு லிங்க பயிர்னு போர்டு போடும்.
இந்த மிளகாய், இந்த மிளகா மிளகா நாட்டு தக்காளி வரும்.
ஏ இந்த சீனி மிளகாய் இருக்கா?
காந்தாரி காந்தாரின்றது
ஆ ஆமாம், எங்கே இருக்கு?
ஹலோ, டேய் டேனி, குச்சி எதுனா இருக்குதாடா பழகிட்டு? டேனி வசனம் அவங்க நாகோயில்.
மாத்திரை தேன். இங்கே முருங்கைப்பூலேருந்து எடுக்கும் தேன்.
என்ன தேனுங்களா? என்ன ஊர் நீங்கள்?
மதுரையிலேருந்து வரும்.
ஓ,
ரெண்டு விதமான தேன் இருக்கு. முருங்கை தேன் இருக்கு, நாவல் தேன், கொம்பு தேன் இருக்கு.
ஒரு நோட்டீஸ் மட்டும் கொடுங்க. எல்லா வகை தேனும் இருக்குது.
ம் இப்போ கண்டுபிடிச்சிங்களா? ரெண்டு மூணு தேனுக்கு டிஃப்ரென்ஸ். ரெண்டாவது கொடுத்த என்ன? துளசி தேன்.
சார் இது என்னது இது?
இது எல்லாமே தேங்காய் ஓடு.
எல்லாம் தேங்காய் ஓடா?
கோகனட் எல்லாமே எல்லாமே தேங்காய்.
இது எல்லாமேவா? ஆ, என்ன ஊர் நீங்கள்?
திருநெல்வேலி.
திருநெல்வேலி.
இந்த சங்கத்தில்
இதுலையா? ப்ரௌச்சர் கொடுங்க. ஒன்று ஒன்று கொடுங்க. தேங்காய் ஓடில் செ அந்த அந்த ஓடில் செய்யுது. இதெல்லாம் எப்படி செய் இது எல்லாமேவா?
அதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
ஒரு ஒரு ஆர்டர் டிசைன் கொடுத்தா செஞ்சு கொடுத்துருவீங்களா? எவ்வளோ நாள் ஆகும் அது?
டிசைனை பொறுத்து மேக்ஸிமம் எயிட் டேஸ்.
எட்டு நாள். ஆ, என்னது இது?
நமது மில்லட்ஸில் செஞ்ச குக்கீஸ் சார்.
ம்,
Without maida sir, without சுகருங்க, without oil sir.
சரி.
வறுத்து தூள் பண்ணி போடுறோம்.
இது நீங்களே பண்ணுவீங்க?
ஆமாம் சார், ஆமாம். டூ ஃபிஃப்டி எம்எல்க்கு ஹாஃப் ஸ்பூன் போட்டால் போதும். ஃபஸ்ட்டு பச்சை தண்ணியில் கலக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபேனில் வச்சு காய்ச்சணும். ஃபேனில் வச்சு காய்ச்சும் போது உங்களுக்கு கஞ்சி மாதிரி ஆயிடும். அந்த விஸ்காசிட்டி அதிகமாகும் போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். விஸ்காசிட்டி அதிகமாகும் போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அப்போ நீங்கள் அப்படியே ஊற்றி குடிச்சுக்கிறதா வேலையே இல்லை. காய்ச்சறது மட்டும்தான் வேலை.
எவ்வளோ விற்கிறீங்க?
ஒன் சிக்ஸ் அரைச்சது. அதனால ஸ்டிக்கர் ஒட்ட டைம் இல்லை.
இதுல வந்து எதுவுமே கிடையாது. நாலு இது இருக்கு. இதுல மூணு இருக்கு. அதான் செடி, வரகு, சாமை, கீரை எல்லாமே ஒரே.
வந்து என்னன்னா உங்களுக்கு சுண்ணாம்பு
அது வந்து வெள்ளை சக்கரை பாகு தெரியாம இருக்கிறதுக்காக.
டஸ்டெல்லாம் ரிமூவ் பண்ணுறது. சுண்ணாம்பு ஆட் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு டஸ்ட் வந்து காய்ச்சும் போதே மேலே மிதந்து வந்துடும். அதுக்காக ஆட் நம்மளுக்கு காய்ச்சனதுக்கு அப்புறம் தான் டஸ்ட் எடுப்போம்.
எப்படி எடுக்கிறது?
அதாவது கையில் க்ளவுஸ் போட்டு நிறைய பேர் இருப்பாங்க சுற்றி. அந்த காய்ச்சறவங்க இருக்காங்களே, ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் இருப்பாங்க. அவங்க உட்காந்து தொடச்சி க்ளீன் பண்ணி எடுப்போம். இதெல்லாம் காய்ச்சும்
சார், இது கான்டாக்ட் நம்பரா கீழே இருக்கிறது?
முன்னாடி இது மாதிரி பண்ற ப்ராடக்ட்ஸ்க்கு வரவேற்பு இருக்கு சார். பட் நம்ம வந்து இப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட்.
சார்
ஆ ஆமாங்கண்ணா. இந்த ஒரு இருபத்தஞ்சு ஹெர்பல் போட்டது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடி கொட்டுறது, தலைவலி இதெல்லாம் உடனே கேட்கும்.
ஆ என்ன ஊர் நீங்கள்?
ரொம்ப வெள்ளியங்கிரிங்கண்ணா, கோயம்புத்தூர் வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் இருக்கும்.
வெள்ளியங்கிரி, கோயம்புத்தூர்.
இது வந்து உங்களுக்கு இந்த வாசனை, இது வந்து மூலிகை குளியல் பொடி. இந்த வாசனை எப்படி இருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே
ஓ,
ஓமம், சீரகம், மிளகு.
என்னது ஹெர்பின் போட்டிருக்கீங்க? நீம் சக்தி. ஓ, நீம் ஆயிலா? என்ன ஊர் நீங்கள்?
சேலங்க.
சேலம். டீலரா மா மேனுஃபேக்சரா?
மேலே பேசுகிறேங்க.
நீங்களே ரெடி பண்ணுறீங்களா? ஓ, அக்ரி பேஸு விவசாய சம்மந்தம். ம், இது வந்து பூஸ்டர்.
ஆமாம், ஆர்கானிக்கு இந்த நீம் கேக்கு.
ம், இல்லை இல்லை சில்வர் இதில் போட்டிருக்கீங்க வித்தியாசமாக.
அது அது ஒரு ஃபார்ம் ஃபார்மருக்காக ஒரு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு
ஓ, பேம்லெட்ஸ் இது இல்லை.
இருக்குது.
ம் ம் சரி, ஓகே. சரி, என்னது இது?
இது தேத்தாங்கொட்டை. ஆ, தேத்தாங்கொட்டை தேராத உடம்பையும் தேற்றக்கூடிய தேற்றாங்கொட்டை.
தேத்தான் கோட்டை.
என்ன, அது வந்து நீரை சுத்திகரிக்கக்கூடியது.
ஓ, நேரை சுற்றி கூறக்கூடியது.
ஆமாம், அதையே வந்து நம்ம ஒரு காஃபியாக பண்ணியிருக்கிறோம், வேற ஒன்றும் இல்லை.
ம், தேத்தான் கோட்டை காப்பி.
தேத்தாங்கொட்டையே காஃபியாக பண்ணியிருக்கிறோம்.
ம், என்ன ஊர்?
டீ காஃபிக்கு பதில் இது எடுத்தாலும் மயிலாடுதுறை நம்ம.
நம்ம ஊர் என்ன ஊர் சார்? மயிலாடுதுறை. ம்,
Yes madam, come. Where is from? Where are you from? Hyderabad. Hindi मालूम है? हिंदी मालूम है। निर्मली सीड बोलते हैं। आंध्रा में चिल्लकंजी, चिल्लकंजी बोलते हैं। उसमें पानी पानी सफाई करने मालूम है? ये मेल चिल्लकिंजी नहीं मालूम है। ये पानी तो हिंदी में निर्मली सीड बोलते हैं, वो आ, आंध्रा में चिल्लकिंजी बोलते हैं। या उसमें काफी बना दिया हमारा बद, या इसमें काफी बना दिया। हमारा बदन से सेवेंटी परसेंट भी पानी है, वो पूरा सफाई करते हैं, वो किडनी सफाई करके।
இது பாக்கெட் எவ்வளோ சார் அது?
இது வந்து நூற்றி ஐம்பது ரூபாங்க. இது ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு காஃபி மினிமம் போடலாம்.
ஆ,
ஒரு சிட்டிகை தான் போடணும். ஒரு சிட்டிகை போட்டாலே போதுமானது.
நூறு கிராம் பேக்கெட் அது.
எழு- எழுபது கிராம், எழுபது கிராம் ஒரு எண்பது டு தொண்ணூறு காஃபி போட முடியும்.
எழுபது கிராம்.
என்ன ஸ்மெல் தேக்கும். हाँ, इंग्लिश तेलुगु में चिल्लकिंजी, चिल्लकिंजी मालूम है? निर्मल सीड। वाटर वाटर पूरा सफाई करते हैं। साल्ट वाटर उसमें पूरा निकलते हैं, साल्ट पूरा।
இது காஃபி காது.
कॉफी का नाम लिखा है, आ, लेकिन कॉफी नहीं है, उसमें कॉफी नहीं।
என்னது இது? மால்ட்டா? இல்லை, மென்ஸ்னு போட்டிருக்கேன். மென்ஸ் போகிறாது.
காம்பினேஷனாவே
ஆ, ஓஹோ, கோயம்புத்தூர்.
இங்க நாம இது கன்சியூம் பண்ண தென்பாத்து ஏன்னா அங்கதான் கிடைக்கும் அது. தம்பி, அது மென்ஸ் பவர் சொல்லி கொடுத்துறேன். இங்க இருக்கு. இல்லைங்க, நாம பேக்கிங் பண்ணது எதுக்குன்னா கொஞ்சம் அவைலபிளா இருக்கணும். உள்ள அலுமினியம் பவுச் ஃப்ரெஷ்னஸா இருக்கும். நாம ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா கிடைக்குதுங்க. மக்கள் அப்புறம்
இது இது எவ்வளோ பாக்கெட்டு?
சார், அது கால் கிலோ முந்நூறுரூபா வரும்.
முந்நூறுரூவா. ஜென்ஸு ஜென்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுறதா?
டேஸ்ட் ஆமாங்க சார், லேடிஸ்க்கு தனியா இருக்குங்க.
ஓ, அது ஓ அது தனியாக ஹெர்பல் போட்டிருக்கீங்க.
தனியாக ஹெர்ப்ஸ்.
ஆ.
ஆ இருக்குங்க.
உங்களுக்கு ஃபேக்ட்ரி வேணா
ஒண்டிப்புதூர் தான். நீங்கள்
ஓகே.
ஏன்னா அல்ட்ரேஷன் நிறையா பண்ணுறாங்க.
உங்கள் பிராண்ட்லேயே பண்ணிக்கிறீங்க.
ஆமாங்க, நம்ம ஓன் பிராண்ட்
ம் அதர் பிராண்ட் எதுவுமே இது பண்ணுறதில்ல.
உங்களோட பிராண்டுங்கிறது எங்க இருக்கு?
ஆதிரன் ஆர்கானிக்.
ஆதிர் ஆர்கானிக்ஸ். ம்
ஆதிரன் ஆர்கானிக்
ஆர்கானிக் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கு.
வாங்கியிருக்கீங்க. அது எல்லாமே வெப்சைட்ல நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக கீழே
என்ன எந்த வெப்சைட்ல வந்து
உங்கள் ப்ராடக்ட் இதில் இருக்குமா?
ஆதிரன் ஆர்கானிக் ஃபுட்
அதுதான் வந்து ஆர்டர் பண்றதா?
இதில் இருக்கா? ம்.
இங்கே கொடுத்துருக்காங்க. ஆதிரன் இங்கே இருக்கு. இது எல்லாமே
எம்எஸ்
நீங்கள் வந்து
இதில் எங்கே ஆன்லைன் இது வெப்சைட் எங்கே இருக்குது?
இதில் இருக்கும் பாருங்க.
இப்போ ஸ்கேன் பண்ணால் போதுமா?
ஸ்கேன் இங்கே ஆ கியூஆர் கோடு ஸ்கேன்.
ஆர்கானிக் ஏன்னா இது எல்லாரும் கேட்குறாங்க. நம்ம லேப்
ஓ, இந்த கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணால் போதும்.
நான் கேட்குறேன்.
இது வந்து பெண்களுக்கா?
நமக்கு ஒரு வரணும்ல, அதுக்கு
சாம்பிள் மாவு ஐட்டம்.
டிசைன் பண்ணுறது. கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா
ஸோ இது என்னது? குர்க்கு மீல்.
குர்குமின்.
குர்க்கு மீல்.
யா,
நீங்கள் என்ன ஊர்?
கேரளா.
கேரளா. ஆ, இது எதுக்கு யூஸ் ஆகுது?
இது வந்து நம்மளோட energy and immunity immunity யா எல்லாம் இந்த சிக்ஸ் மந்த்ஸ் அது ஏஜ் ஏஜான அந்த பிள்ளைகள் கூடி சாப்பிடலாம்.
Im immunity boost. Ladies, gents, children எல்லாமே யூஸ் பண்ணலாம். ஆ ஓ, ஆறு மாதத்துக்கு பின்னாடி உள்ள குழந்தைகள் எல்லாமே பயன்படுத்தலாம் இது.
ஆ எல்லாமே. ஆ,
ஆ, என்ன ஹெர்ப்ஸா இல்லை? ம்
இது வந்து அது டேட்ஸு, ஆல்மண்ட்ஸு, ஜாகரி இதெல்லாம் இது எந்த ஆயிலும் இல்லை.
ஜாகிரி இந்த மாதிரி. ஆ, இது என்ன மஞ்சள் கலரில் இருக்குது?
இது மஞ்சள் கலர் இருக்குது. இது ஃபர்ஸ்ட் ட்ரிங்க் தான். இது காலையில் இது வந்து சினமன், ஸ்டீவியா, மஞ்சள் இதெல்லாம் கூட மிக்ஸ் பண்ணி தான் இந்த ஃபுட் ப்ராடக்ட் டிசைன் பண்ணுறது.
ஓ ஓஹோ, ம ஆ ஓஹோ,
இது வந்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணும்.
வெறும் வயிற்றுல சாப்பிட்றது. கான்டாக்ட் நம்பர் இருக்குதா?
யா ஷூர்.
அப்படியே பிடிங்க. ஓ, என்ன ரேட் வருது இது?
இது வந்து டூ டூ ஹண்ட்ரட் கிராம்ஸும் வந்து த்ரீ நைன்டி.
ஆ,
இது வந்து പിന്നെ three forty five.
three forty five. Only கேரளாவில் தான் நாங்கள் பர்ச்சேஸ் அப்படி தான் பர்ச்சேஸ்.
இல்லை, இது ஆல் இண்டியாவில் கிடைக்கும். அமேசானில் இது பெஸ்ட். இது ரெண்டும் பெஸ்ட் செல்லிங் ப்ராடக்ட் தான்
ஓ, அமேசானில். Okay okay.
அமேசானில். இது கூகுளில் நல்லா நல்லா தான் இருக்கும் ரிவ்யூ. இந்த இதில் ஸ்கேன் பண்ணால் உங்களுக்கு ரிவ்யூ எல்லாம் கிடைக்கும்.
கூகுளில் வந்துடும்.
ஆமாம்.
ஓ, ஓகே. எஸ்.
இது வந்து சீனி அவரை
கொட்டவரை.
ஆளு
அகத்தி அகத்தி இருபது ரூபாய் பாக்கெட்.
லெமன் கிராஸ் அது பக்கத்தில் என்னமோ இருக்கு.
புதுசாக தெரியுதுங்க. இல்லைங்க, இந்த ஏரியா பூரா நம்மளுக்கு தெரியும்.
இது வந்து குடல் இறக்கம், இரணியாவுக்கு வந்து பெருசாக வரும் கிழங்கு. அதை வந்து நல்லா வேக வச்சு அதை தொலியை கழட்டிட்டு அதை நம்ம தாளித்து சாப்பிட வேண்டியது. குழம்பு இதில் வைக்கலாம்.
எவ்வளோ
கொடியில் காய்க்கக்கூடிய கிழங்கு, மண்ணுக்குள்ளே காய்க்காது. இருபது ரூபா. விதை விதைப்புக்கு தான். அரிய வகையாக நீங்கள் வாட்டில் நட்டுக்கலாம்ல, பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும், உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும்.
வரலையா?
இருபது ரூபா பாக்கெட்.
கேரளா ஜிஹெச்சில் ஏற்றிட்டு அப்படியே இறங்கிட்டாருண்ணா.
உங்களுக்கு நூறுரூவா கொடுத்தீங்களா? நாற்பது ரூபா.
ஐயா, அது உங்கள் கான்டாக்ட் நம்பர் அது?
எது கிடைக்குதோ வாங்க. இது பத்து ரூபா வச்சுருக்கீங்களா ஐயா? இல்லை, இருக்கு இருக்கு. ஆ, இந்தா இருக்கு பாருங்க.
இதில் உங்கள் உங்கள் நம்பர் அது?
ஆமாம், கண்ணன் போட்டுக்குல்ல.
ஆமாம்.
ம், நாட்டு கொடுங்க.
எவ்வளோ இது?
இது ஐம்பது ரூபா.
ஒன்று ஏ ஒன் பி ஒன்று ஒன்று ஏ
अरे इसमें सर्च करके फोटो दिखा दो।
ஒன்று ஏ ஒன்று பி.
Turnip turnip red white
चार
ஆமாம்
வேற மாநிலம்.
ஆமாம் சார், வேறு மாநிலம் நல்லா பெஸ்ட்டாக.
செம்மையா இருக்கு. பத்து ரூபாய்க்கு ரேட் கம்மியாக கொடுக்குறாங்க. சீடெலாம் ரொம்ப ரேர் அதெல்லாம். வாய்ப்பே இல்லை அதெல்லாம்.
கிடைக்காது.
இல்லை சார், நான் இங்கே போனாக்க திரும்ப என்கிட்ட தான் வாங்கணும், கிடைக்காது. வேற ஆளுக்கிட்ட கிடைக்காது.
எங்கேயும் கிடைக்காது. அதான் ஓகே.
ஆனால் க்ரோ பண்ணி வேற விற்கல அதுதான்.
வெள்ளரி வெள்ளரி
வெள்ளரி இல்லை சார், அது கியூக்கம்பர்.
टेन है। हाँ, इसमें तो क्या काटना है आपका?
எவ்வளோ? ஆ
कितना? थर्टी।
எவ்வளோ?
Forty.
பொரியலுக்கா? அதில் ஒன்று.
இல்ல இல்ல, அங்க இல்ல.
ஆறு எடுத்திருக்கேன். இது ஒன்று நூற்றி இருபது ரூபா.
அது ஒன்று.
பத்து ரூபா வேணா இருக்கு.
இல்லை, இருபது ரூபா.
இல்ல.
ஆ, ஆறு பேக்கெட்.
நூற்றி இருபது ரூபா.
ஐம்பது ரூபா பேக்கெட் நூறுரூவா.
அண்ணா, ரெண்டு பாக்கெட்ண்ணா.
ரெண்டா? நாற்பது ரூபா.